கிறிஸ்தவ ஜீவியம் சிலுவையில் ஆரம்பமானது. அந்த சிலுவையே தாழ்மையில் ஆரம்பமானது. இயேசு தன்னை தாழ்த்தினதுனால்தான் சிலுவையின் மரணம், சிலுவை மரணத்தினால்தான் நீங்களும் ரட்சிக்கப்பட்டோம். அப்ப கிறிஸ்தவம் அப்படின்னாலே தாழ்மையாய் நடப்பதுங்க, பெருமையா அல்ல, அகந்தை அல்ல. நீங்க அநேகர் பார்த்தீங்கன்னா ஒரு அகந்தை, நான் யார் தெரியுமா, ஒரு பெருமை, ஒரு மனமேட்டிமை. இந்த பெருமை எப்பொழுதுமே தேவனுக்கு அருவருப்பானதுங்க. தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அள்ளி கொடுப்பார், பெருமையுள்ளவனுக்கு கிருபை நிப்பாட்ட மாட்டாரு, எதிர்த்தே நிப்பாராம். என்ன செய்வாராம்? என்ன செய்வாராம்? அவர் எதிர்த்து நின்னா அப்புறம் நமக்கு யார் அனுகூலம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப பெருமையை தேவன் எவ்வளவு வெறுக்கிறார் பாருங்க. இந்த பெருமை நமக்குள்ள வந்துடவே கூடாதுங்க. லூசிபர் ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்துல தேவதூதன். வேதம் சொல்லுது, அவனை சட்டை அப்படி அசைச்சாலே நாதஸ்வரமும் கிண்ணறமும் என்ன செய்யுமா? நல்ல இசைக்கருவிகள். அதனாலதான் என்னைக்கும் இந்த இசை ஊழியங்கிறது ரொம்ப ஆபத்து. இசை ஊழியங்கிறது கொஞ்சம் கரணம் தப்புனா மரணம். அது போல நீ சாத்தான் பாருங்க, நீ சபையே எதுக்குள்ள ஆட்டி படைக்கிறான்? இன்னிசை விருந்து. என்ன விருந்தா? இன்னிசை விருந்து. முதல்ல சத்திய வசன கூட்டங்கள் தான் கன்வென்ஷன் நடக்கும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, இன்னிசை விருந்து. இப்போ வேற கிறிஸ்துமஸ் நெருங்கிருச்சுங்களா, இப்போ கான்செப்ட். நீ சாத்தான் சபைகளை என்ன செய்துட்டான்? இசைக்குள்ள. இந்த சாத்தான் இவ்வளவு ஒரு அதாவது அவனுக்கு வேணும் சொல்லுவோம், கேரூபாம், பாதுகாக்கிற தூதர்கள் ஒருவனாகி கேரூபா இருந்தவன், தூதர்களிலே பிரதானமானவனாய் இருந்தவன். ஏன் அவனை தேவன் கீழே தள்ளினார்? பெருமை. நான் தேவனுக்கு சமமாக என்ன செய்வேன்? சிங்காசனத்தை போடுவேன். இந்த பெருமை தேவன் வெறுக்கிறார். தேவன் நம்ம உயர்த்த எதிர்பார்க்க ஒரே ஒரு தகுதி தாழ்மை. நீங்க லூக்கா 14 அதிகாரம் 10வது வசனம் வாசித்தீங்கன்னா, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன். தாழ்மையும் உயர்வும் எப்பதான் வருமா? நாம் எப்படி கர்த்தர் முன்பு நடக்கும். நம்மை நாமே உயர்த்தி நான் யார் தெரியுமா அப்படின்னு நம்மை உயர்த்தினால் கர்த்தர் நம்மளை கீழே ரெண்டு அடி தட்டுவாராம். நம்ம எந்த அளவுக்கு கர்த்தர் முன்பதாக நான் ஒன்றுமில்லை என்கிற சிந்தையோடு வாழ்கிறோமோ அவ்வளவாய் கர்த்தர் என்ன செய்வார்? உயர்த்துவார். ஆக தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். அதுக்கு உதாரணம் இயேசுன்னு சொன்னேன். இயேசு தன்னை தாழ்த்தினார். என்ன நடந்துச்சா? அதே பிலிப்பியர் 2 அதிகாரம் 9 வாசிங்க.
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி.
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக, ஆதலால், because, ஆதலால் அப்படின்னு என்ன அர்த்தம்? எதனால கர்த்தர் உயர்த்தினார்? தன்னை அவர் தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றையும் மேலாக உயர்த்தி
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
ம் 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 மகிமையாக ம் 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 நல்லா கவனிங்க. இயேசு இப்பதான் கர்த்தராக உயர்த்தப்பட்டார்னு அர்த்தம் கிடையாது. அவர் ஆதி முதல் இருக்கிற தேவன், உலகம் தோற்றம் முன்பு இருக்கிற கர்த்தர். அவர் சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்ததுனால அவர் கர்த்தராய் மாறல. இங்கு பிதாவால் உயர்த்தப்பட்டார் என்று சொல்லப்படும் என்ன அர்த்தம்னா, ஒன்று நமக்கு சத்தியத்தை உபதேசிக்க, நீயும் மனுஷகுமாரனாக வந்து வாழ்ந்த இயேசுவை போல தாழ்த்தினால் உனக்கு ஒரு உயர்வு உண்டு, உனக்கு ஒரு உயர்வு உண்டு. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க உங்களை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பதாக எந்த இடத்துலையும் கர்த்தரையே உயர்த்தி உயர்த்தி ஒரு தாழ்மையுடைய வாழ்வீலானால், நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், சொந்த பந்த நடுவலா இருக்கட்டும், சபையிலா இருக்கட்டும், நீங்க இருக்கிற பகுதியிலையா இருக்கட்டும், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. நீங்க தாழ்மையாய் நடந்தால் உங்க எல்லா எல்லைகளிலும் கர்த்தர் உயர்வை தருவார். நீங்க எப்ப பெருமையா நடக்கிறீங்களோ உங்க உயர்வுகள் எல்லாம் தள்ளப்படும். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன், பக்கத்து கையை பிடிங்க, உங்களை தாழ்த்துனா கர்த்தர் உயர்த்துவார். உங்களை நீங்களே மெச்சிக்கிட்டு, உங்களை நீங்களே உயர்த்திக்கிட்டு மனமேட்டிமையா பெருமையா தம்பட்டம் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை அடக்கி வாசிக்க வச்சிருவாரு. அல்லேலூயா. சில பேர் அந்த கேரக்டர் இருக்கும், எல்லா இடத்துலையும் தன்னை பிரபலமாக்கணும், எல்லா இடத்துலையும் நான் தான் முன்னாடி நிற்கணும். எப்பவுமே சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களை குறித்து பெருமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. கர்த்தர் அவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாராம். நிறைக்குடம் நீர்த்தழும்பல் இல், குறைக்குடம். அல்லேலூயா. வசனம் தான் இப்படி முடிக்கிறோம். இதையாவது நிறைக்குடம் நீர்த்தழும்பலில் அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறைச்சு குடத்தை தண்ணி இருந்தா அழுங்காம குலுங்காம அடக்கி இருக்கும். குறை கூட இருக்குன்னு வச்சுங்களேன், அரை குறையா இருக்குன்னு வச்சுங்களேன், அடிக்கிற கூத்து பார்க்கணுமே, அதுவும் உள்ள நிலைச்சு நிற்காது, தூக்கிட்டு போறவங்களையும் ஒழுங்கா தூக்கிட்டு போக விடாது. அது போல நம்ம இருக்கக்கூடாதான். நாம தன்னை தானே தாழ்த்துறவர்களாக இருந்தால் தேவன் கிருபையாய் உயர்த்துவார். அல்லேலூயா.